RSSும் சங் பரிவார அமைப்புகளும் இந்தியாவில் திட்டமிட்டு மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அதிலும் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பும் அவர்கள் மீதான தாக்குதலும் வந்து மிக மோசமாக நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கிறது, அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது, அந்த விஷயத்துல எண்ணெய் ஊற்றக்கூடிய வேலையெல்லாம் அமித்ஷாவும் மோடியும் சங் பரிவார்களும் வந்து பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதே கம்பு சுத்தலை வெளிநாட்டில் போய் பண்ணதுனால 40 பேரை அலைக்காக தூக்கி அந்த நாட்டு அரசாங்கம் சிறையில் வந்து தள்ளி இருக்கு. ஏற்கனவே வெளிநாடுகள் எல்லாம் இந்திய நலன்களுக்கு எதிரான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இதுவும் மிகப்பெரிய தலைவலியாக இந்தியாவுக்கு மாறி இருக்கு. இந்த 40 பேர் ஏன் கைது செய்யப்பட்டாங்க, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லாம RSS இன்னைக்கு உலகம் முழுக்க வந்து பரவி அவர்களுடைய திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதுவும் அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா போன்ற நாடுகளில் வந்து மிக மோசமாக அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்திலே ஊடுருவி என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவர்களுக்கு எதிரான குரல்கள் வந்து வெளியில வருது. அந்தந்த அரசாங்கங்கள் வந்து அவர்களுக்கு தடை ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து மிக தீவிரமாக செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வளைகுடா நாடுகளில் வந்து சாதாரண தொழில்கள், என்ஜினியர் இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறவங்களையும் இந்த சங் பரிவார் அமைப்பு ஒருங்கிணைச்சு இந்த வேலைகளை வந்து திட்டமிட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நினைவு இருக்கு, இந்தியாவில் வந்து அயோத்தி கோயில் வந்து திறக்கப்பட்ட நேரம் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து உலகம் முழுவதும் இந்த சங் பரிவார் கும்பல் வந்து முன்னெடுத்தாங்க. அதுல துபாயில வாட்ஸ்அப் குழுக்களை வச்சு அதுல இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்புனதுனால பலருக்கும் வேலை இழப்பு ஏற்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து இந்த நபர்களை வந்து கண்டறிஞ்சு வேலைகள்லேருந்து தூக்கி வெளியேறிஞ்சாங்க. அதே மாதிரி தான் இப்பவும் ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் மிக பெரிய அளவில் சண்டை யுத்தம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா இஸ்ரேல் வந்து மிக தீவிரமான தாக்குதலை வந்து பாலஸ்தீன் மேல வந்து தொடுத்துட்டு இருக்கு. ஹமாஸ் தீவிரவாதிகளை நாங்கள் தாக்குறோம் அப்படிங்கிற பேர்ல அங்க குழந்தைகளை ஆயிரக்கணக்காக கொன்று குவிச்சிட்டு இருக்கிறாங்க, பெண்களை கொன்று குவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது மிக மோசமான ஒரு இன அழிப்பு அப்படிங்கிறதுக்கான கண்டன குரல்கள் வந்து உலகம் முழுக்க வந்து ஏற்பட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக கத்தாருடைய தலைமையில பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு.
இந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கக்கூடிய நேரம் தான் இஸ்ரேல் வந்து கத்தார் மீது வான்வழி தாக்குதலை வந்து நிகழ்த்தி இருக்கு. இந்த வான்வழி தாக்குதல்ல ஒரு பில்டிங் வந்து சேதமாயிருக்கு. அதுல ஹமாஸ் அமைப்பை சார்ந்தவர்களும் கத்தாருடைய அதிகாரி ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாச்சு. இதுல தான் இந்த கத்தார்ல இருந்து வேலை செய்யக்கூடிய நம்மவர்கள் இருக்காங்கல்ல, இந்தியர்கள், இவங்க இந்த கத்தார் அரசாங்கத்துக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் வந்து மெசேஜ்களை வந்து பரிமாறி இருக்கிறாங்க. வாட்ஸ்அப் குழுக்கள் ஏற்கனவே அவர்களுக்கு இருக்கு. அந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக தகவல்களை, மெசேஜை வந்து பரிமாறி இருக்கிறாங்க. சாதாரண மெசேஜ் இல்லை, ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஒன்று வந்து ஒரு கார்ட்டூன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டுரை மாதிரி கத்தாருக்கு எதிராக ஒரு மெசேஜ். இந்த ரெண்டு மெசேஜையும் வந்து இந்த குழுக்கள் வந்து பரப்பியிருக்கு. இதில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது கத்தார் அரசாங்கம் இந்தியாவுக்கு தகவல் கொடுக்கல, இந்த விஷயத்தை வந்து வெளியில சொல்லல. இது எப்படி வெளியில தெரிஞ்சதுன்னா, கைது செய்யப்பட்ட அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு நபருடைய மனைவி, அவங்க வந்து மலையாளி, அவர்கள் வந்து திரிசூர் எம்பியாக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் தான் இந்த தகவல் வந்து வெளியாயிருக்கு. என்னென்ன விஷயத்துல இவர்கள் கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்றேன். முதல்ல ஒரு கார்ட்டூன். அந்த கார்ட்டூன் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மனிதருடைய கார்ட்டூன். அதுல பார்த்தீங்கன்னு சொன்னா மன்னர், கத்தார் மன்னர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த கத்தார் மன்னர் வந்து உடை உடுத்திருக்கிறாரு. அந்த உடையை ஒருத்தர் எழுப்பி பார்க்கிறார். அந்த கீழே இருந்துட்டு அந்த உடையை வந்து ஒருத்தர் எழுப்பி பார்க்கிறாரு. அதுல ஹமாஸ் ISIS அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. இந்த கார்ட்டூனை வந்து இவங்க இந்த குரூப் வந்து பரப்பியிருக்கு. அந்த குழுவினுடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா சங்கத்வனி. சங்கத்வனி அப்படிங்கிற அந்த குழு, சங் பரிவார் குழு. அந்த குழுவில் தான் இந்த கார்ட்டூன் வந்து பரப்பப்பட்டிருக்கு. இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, இது வந்து மலையாளத்தில் மலையாள ஒரு சேனலில் வந்து வந்தது. அங்கே வந்து மலையாளத்தில் தான் இது டைப் பண்ணப்பட்டிருந்தது. ஏன்னா இந்த குரூப்பில் இருந்தவங்க எல்லாமே மலையாளிகள். கைது செய்யப்பட்ட 40 பேருமே மலையாளிகள் அப்படிங்கிற தகவல்கள் தான் நமக்கு வந்துட்டுருக்கு. மலையாளத்தில் வந்ததை நான் வந்து தமிழில் மொழிபெயர்த்து அதை வச்சிருக்கேன். அதை நான் அப்படியே வாசிக்கிறேன். மதுவும் போதை வஸ்து மருந்துகளும் உபச்சார விடுதிகளும் நிறைந்துள்ள துபாயிலும் UAE-யிலும் ISIS மற்றும் சாத்தான் சந்ததிகளான அல்கொய்தா ஆகியவை என்றாவது ஆக்கிரமிப்பை நிகழ்த்தி இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு பதில அவங்களே சொல்றாங்க.
ஏனென்றால் கத்தாரை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளின் ஃபைனான்சியர் தான் இந்த கத்தார். இந்த கத்தார் தான் இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு எல்லாம் காசு கொடுக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க சொல்றாங்க. துபாய் போன்ற இஸ்லாமிய நாடுகளை ISIS தீவிரவாதிகளை காட்டி அச்சுறுத்தி கோடி கோடியாக பணத்தை பெற்று அதிலிருந்து கமிஷன் எடுத்துவிட்டு தீவிரவாத அமைப்புகளுக்கு கொடுத்து கொண்டு இருப்பது கத்தார். அதாவது துபாயை மிரட்டி காசை வாங்கி கமிஷன் எடுத்துட்டு ISIS மாதிரியான தீவிரவாத குழுக்களுக்கு வந்து கத்தார் கொடுக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து இவங்க வைக்கிறாங்க. இதற்கு முன்னால் பெரிய அளவில் இந்த கொள்ளை நடந்தது, இப்போது சின்ன அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. கத்தார் தாலாட்டிய விஷ சந்துக்களில் ஒன்று ஹமாஸ். தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்த கத்தாரை இன்று இஸ்ரேல் சிங்கங்கள் வெடி வைத்து தகர்த்தன. 5 ஹமாஸ் தீவிரவாதிகளின் உடலை சிதற வைத்தன. ஆனாலும் கத்தார் வாயினால் மட்டுமே தனது எதிர்ப்பை வந்து தெரிவித்தது. இது வந்து கத்தாரை ரொம்ப மோசமாக கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு தொனியில இது இருக்கு. உங்களுக்கு தெரியும், கத்தார் பொறுத்தளவில் கத்தார் மட்டும் இல்லை, சவுதி, கத்தார், UAE எல்லா இடத்துலையுமே மலையாளிகள் வந்து நிறைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய அரசிற்கு பல்வேறு வகையான துறைகளில் வந்து மலையாளிகள் உள்ளே இருந்து வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த மலையாளிகளுக்கு உதவுறதுக்காகவும் முன்னாலே பழங்காலத்திலே போய் அங்கே செட்டில் ஆனவங்க பாரம்பரியமாகவே வந்து அந்த அமைப்புகளுக்கு உள்ளாலே ஏறி இந்த மலையாளிகளுக்கு வேலை செய்கிறது, தமிழர்களுக்காக வேலை செய்கிறது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே வந்து நமக்கு ஏதாவது எம்பசியில் ஏதாவது தேவைப்பட்டாலோ, அங்கே இருக்கக்கூடிய அரசு ரீதியாக ஏதாவது தேவைப்பட்டால் கூட தமிழர்கள்னா மலையாளிகள் தான் வருவாங்க பெரும்பாலும். அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. அப்போது அங்கே மலையாளிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் மலையாளத்திலேயே வந்து இவங்க வாட்ஸ்அப் குழுக்களில் இதை பகிர்ந்தது மிக மிக மோசமான விஷயமாக பார்க்கப்படுது. இன்னும் அவங்க சொல்கிறாங்க, கத்தார் தலைநகர் தோஹாவில் ஏவுகணை தாக்குதல் நாங்கள் தான் நிகழ்த்தினோம் என்று சொன்ன இஸ்ரேலின் துணிச்சலை தீவிரவாதம் என்று சொல்லி கத்தார் அமைச்சர் கூறினார். அதாவது இஸ்ரேல் வந்து துணிச்சலா சொல்லிட்டான், அதை வந்து தீவிரவாதம் அப்படின்னு சொல்லி கத்தார் வந்து சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க.
அதற்கு இஸ்ரேல் மறுபடியும் பதிலளித்தது. எப்படி பதிலளித்ததுன்னா, மீண்டும் தாக்குதல் நிகழ்த்தியது. நல்ல முறையில் அது வெடிக்கவும் செய்தது. இதற்கு அனுமதி கொடுத்தது அமெரிக்கா. இந்த வேலைகளுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தது வந்து அமெரிக்கா. உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவுக்கும் கத்தாருக்கும் இருக்கக்கூடிய உறவு. ஏன்னா கத்தாரில் எண்ணெய் எடுக்கக்கூடிய வேலைகளை வந்து அமெரிக்கா செஞ்சிட்ருக்கு. இன்னும் பாதுகாப்பு சம்பந்தமான ஒப்பந்தங்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குறது, இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் அமெரிக்கா செஞ்சிட்ருக்கு. அங்கே ஒரு தளவாடமும் வந்து இவங்க அமெரிக்கா வந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இந்த நேரத்தில் தான் இந்த தாக்குதல் வந்து நிகழ்ந்தது. இந்த தாக்குதல் ஏற்கனவே நாங்கள் அமெரிக்காவிட்ட தகவல் சொன்னோம் அப்படிங்கிறத இஸ்ரேல் வந்து சொன்னாங்க. ஆனால் அப்படி எந்த தகவலும் எங்களுக்கு வரல அப்படிங்கிறத கத்தார் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்படி சங்கத்வனி அப்படிங்கிற பேரில், பேரே நல்லா தான் இருக்குது, சங்கத்வனி அப்படிங்கிற பேரில் இப்படி ஒரு குரூப் வச்சு இந்த சங் பரிவார் அவங்க சிந்தனைகள், இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்னென்ன வெறுப்பு பிரச்சாரம் பேசணுமோ, என்னென்னலாம் செய்யணுமோ அதை வந்து இந்த குரூப்பில் வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. நம்ம பிழைக்க போனோம், பிழைக்க போன இடத்துல நம்முடைய பிழைப்புகளை பார்க்கணும். அவர்களுக்கு எதிராகவோ ஆதரவாகவோ நம்ம கருத்துக்களை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து இப்படிப்பட்ட முன் அனுபவங்கள் வளைகுடா நாடுகளில், அரேபிய நாடுகளில் நடந்திருக்கு. பலரும் வேலைகளை வந்து இழந்திருக்கிறாங்க. இந்த 40 பேரும் கைது செய்யப்பட்டதை இந்திய எம்பசிக்கு இன்னுமே அவர்கள் வந்து தகவல் சொல்லலை. இது வந்து ஜெயிலில் போன பிறகு அங்கேருந்து ரகசியமாக கிடைத்த தகவலினுடைய அடிப்படையில் தான் இந்த செய்தி வந்து வெளியாயிருக்கு. இந்த செய்தி வெளியான பிறகு இதற்கு எதிராக இல்லைன்னா இந்த மக்களை வெளியில கொண்டு வர்றதுக்கு இந்திய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் நம்ம வந்து இப்போ பேசுகிற வரைக்கும் எடுக்கலை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சவுதி அரேபியா வந்து ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை பாகிஸ்தானு கூட போட்டிருக்கு. அந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கிய சாராம்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் இரு நாடுகள் மீது ஆக்கிரமிப்பை நிகழ்த்துவது எங்கள் மீதான தாக்குதலாக கருதப்படும் அப்படிங்கிறத வந்து சவுதி அரேபியா சொல்லியிருக்கு. இது இந்தியாவுக்கான ஒரு எச்சரிக்கை. சவுதியில் வந்து ஏற்கனவே மோடி அவர்கள் போய் அங்கே ஒரு சிவன் கோயிலை திறந்து வச்சார். சவுதிக்கும் நமக்கும் வந்து ரொம்ப நெருக்கமான பந்தம் இருக்குது அப்படிங்கிற பெருமையெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் சவுதி இந்தியாவுக்கு எதிராக இப்படி வந்து திரும்பி இருக்கு. இந்த நேரத்தில் இப்போ கத்தார்லையும் இந்த மாதிரியான சூழல் வந்திருக்கிறது. மிகப்பெரிய நெருக்கடியாக இந்தியாவுக்கு பார்க்கப்படுது. இவர்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுப்பாங்களா, இல்லைன்னா இவர்களை வந்து அந்த வேலையிலிருந்து தூக்கி நாடு கடத்துவாங்களா அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். இந்திய அரசாங்கம் இதுக்கு எதிராக இல்லைன்னா இந்த தொழிலாளர்களை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை செய்யுமா அப்படிங்கிறது இதுவரைக்கும் நமக்கு தெரியலை. தொடர்ந்து பார்ப்போம், இந்த விஷயத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் ஏதாவது நடந்தால் அது குறித்தான வீடியோ உங்களுக்கு தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு தாங்க. நன்றி, வணக்கம்.